வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. Right, okay. எப்படி போச்சு நேற்று விநாயகர் சதுர்த்தி உங்கள் வீட்டில்? நல்லா போச்சுங்களா? Right, okay. அப்புறம் இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி என்வி சாப்பிடுவாங்களா? தெரில எனக்கு. ஏன்னா நேற்று விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிச்சு. சாப்பிடுவாங்களா சாப்பிட மாட்டாங்க தெரில. எனிவே இன்றைக்கி சண்டே தான், ஃப்ரீ தான், வீட்டில் ஃபுல் ரெஸ்ட் அப்படின்னு நான் நினச்சேன். பட்டு நம்மளுடைய நண்பர் சிம்பு மதன் என்றவர் நேற்று ஃபோன் பண்ண, நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் வாங்கினா ஒரு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சிகள் பண்ணிடலான்ட்டு. எங்கப்பான்னு கேட்டேன். இந்த மாதிரி சென்ட் தாமஸ் மவுண்ட், நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட்டில் ஒரு ஆர்ஃபனேஜ், அந்த ஆர்ஃபனேஜில் வந்து அனாதை குழந்தை சொல்கிறது கஷ்டமாக இருக்கும் யோசனை. ஆர்ஃபனேஜ் சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் இருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஃபுட் ப்ரொவைட் பண்ணிவிட்டு, ஒரு சிந்து அக்கா இருக்காங்க இல்லையா, இறந்துட்டாங்க இல்லையா, அவங்க சிந்து அக்கா அவங்களுடைய சார்பில் அந்த ஒரு ஏழை குழந்தைகள் கூட கிடையாது, ஒரு ஆர்ஃபனேஜ் அனாதை குழந்தைகள், ஓகே, யாருமே இல்லாத அனாதை குழந்தைகள் வந்து ஆர்ஃபனேஜ் மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த பசங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணி சந்தோஷப்படுத்தி எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், ஃபுட் ப்ரொவைட் பண்ணணும். நீங்கள் வாங்க, நான் டிஆர் மாதிரி சும்மா டான்ஸ் பண்ணிட்டு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலான்னா போல். யார் யார் வர, நான் வரேன், அப்புறம் நீங்கள் வரீங்க, அப்புறம் நம்ம நண்பர்கள் வராங்கன்னு சொன்னாங்க. யார் நண்பர்கள் தெரியலன்னு போனான்னு தெரியும். பேமெண்ட்டு கிடையாதுன்னு சொன்ன போல். ஐயோ தயவு செஞ்சு பேமெண்ட் இருந்தால் கூட வாங்க மாட்டேன்பா, அந்த மாதிரி இடத்துல பேமெண்ட் வாங்கினா பெரிய தப்பு. சப்போஸ் என்னால் முடிஞ்ச அளவுக்கும் நான் இதெல்லாம் உதவி பண்ணுறேன் அப்படி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அந்த ஆர்ஃபனேஜ் போகிறேன். இப்போது தம்பியை குளிப்பாட்டி டிஃபன் தண்ணி தந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10:30 மணி 11 மணி வர சொல்லிக்கிறாங்க. சாதாரணமாக அந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன் நான், பச்சை மஞ்சள் கருப்பு டிஆர் மாதிரி சின்ன ஒரு டான்ஸ் ஆடி ஒரு மிமிக்ரி பண்ணி பண்ணலான்ட்டு. சரி, இன்றைக்கி அதுதான் வேலை. கீழே தம்பி இப்போ எந்திரிச்சிருக்கான், பாயெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பான். அவனை பாயம் எடுத்துருவான், மடித்து வச்சுருவான், தலைகாணி எடுத்து வச்சுருவான், குச்சி எடுத்து லைட்டெல்லாம் போட்டுருவான். அந்தளவு ட்ரைனிங் கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து நான் பேச முன்னாடி அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். விநாயகர் சதுர்த்தி அதெல்லாம் சொல்கிறான் பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். எங்கள் அம்மா தான் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ தான் இருக்கிற வேலை எல்லா வேலையும் முடிச்சு நான். ஒய்ஃபுக்கு இன்னும் இருமல் லைட்டாக இருக்குது, தண்ணியில் போனால் இன்னும் உங்களுக்கு ஜாஸ்தி இருமலான்னு சொல்லிட்டு இருக்கிற ஜாமான்லாம் தொலைக்க வச்சிட்டேன். டிஃபன் பாக்ஸ் மட்டும் பாருங்கள் எங்கள் வீட்டு எவ்வளோ இருக்குது. ஏன்னா சாம்பார் ரசம் அதெல்லாம் மிச்சமாச்சு நான் கிண்ணத்தில் போட்டு மூட மாட்டோம். இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் வச்சு லாக் பண்ணுறோம். மூடி கொஞ்சம் நவுந்தா கூட அதான் கொசு கிசு பல்லி கிள்ளி போய்டும் இல்லையா. இந்த டிஃபன் பாக்ஸ் வச்சு லாக் பண்ணிட்டாங்கன்னா இவ்வளோ டிஃபன் பாக்ஸ் இருக்குது நம்ம வீட்டில். சரி, ஓகே, கீழே போகலாம் வாங்க. இன்னைக்கு காலைல கிளைமேட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
ஓகே, கீழே போகலாம். அன்றைக்கி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரப்போ செம மழை. பேக்கெல்லாம் Fulla மழை நனைஞ்சி எல்லாம் நாஸ்தி ஆகிடுச்சு. இந்த மேக்கப் ஜாமான், குட்டியா ட்ரெஸ்ஸு எல்லாம் இங்கே தான் இருக்குது. காய வச்சு இங்கேயே வச்சுருக்கேன். ஈரமாக இருக்குது பேக்கெல்லாம். ஓகே, கீழே போகலாம். தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான். ஒரு நிமிஷம், கீழே வந்துச்சு. ஓகே, சாய்ராம். டேய், ஹேய் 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 ஹேய். So so எப்போ எந்திரிச்ச? எப்போ எந்திரிச்ச? இதோ உள்ள வரேன். மனசு எல்லாமே கோயிலப்பா, அதில் நீதான் என் சாமியப்பா. இப்போல்லாம் துணியை உள்ளே காய போடுறது. உள்ளே காய போட்டு ஃபேன் போட்டால் காஞ்சிடும். மழை பெஞ்சிச்சுன்னா அது வேஸ்ட்டாக துவச்சி நனைஞ்சி துவச்சி நனைஞ்சி. ரெண்டு பேரும் டெய்லி பார்க்குறேன். என்ன சொல்கிறது, மனசு எப்படி தான் வந்துச்சு அவங்களுக்கு. ஹே ஹே ஹே, தெத்துறான் பாருங்க அண்ணன், தெத்துறான் பாருங்க. காலையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தெம்பாக பூரி ஃபேஸ், சூரியோட ஃபேஸ் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. என்ன போன்றியா? நான் யார்? நான் நாயா? நான் நாயா? அதாவது என் தம்பியை பொறுத்த, சூரியை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவனை பார்த்துருந்தேன், அவனுக்கு தெரியாது. என்னை அடிப்பான் கடிப்பான். இது வரைக்கும் அண்ணான்னு கூப்பிட்டுருக்கானா கேளுங்க. அண்ணா கூப்பிடு என்ன? சரி, அண்ணியை வந்து அண்ணின்னு சொல்ல மாட்டான். அண்ணியை எப்படி கூப்பிடுவ நீ?
பவானி.
என்ன அண்ணாவா? எப்போ அண்ணான்னு கூப்பிட்ட?
பாபு.
பாபு தான் கூடாது, அண்ணன்னு கூட மாட்டான் அவன். சரி, ஓகே, தலைகள் எடுக்கவா? எடுக்கவா? இது எல்லாத்தையும் எடுக்கிறேன். தண்ணி வைக்கிறேன். இரு இரு, தண்ணி வைக்கிறேன், தண்ணி வைக்கிறேன். எடுக்கவா? தலை தண்ணி வைக்கவா? தண்ணி வைக்கிற கிண்ணம் எங்க? ஓ, அங்கே இருக்கா? சரி, ஓகே. மனசு எல்லாமே கோயிலப்பா. ஓகே, காலைல எந்திரிச்சோன்னா சூ நம்ம கிட்டலாம் பேச மாட்டான் முதல்ல.
ஏய்.
என்ன கால் பட்டுச்சா? கால் பட்டுச்சா?
நாட்டம் மாவைய
தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, பரவாயில்ல, தண்ணி குடி. காலைல தூங்கி எந்திரிச்சா மாதிரியா இருக்கான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் பாருங்க.
வாய நாட்டம்.
ஆமாம், தண்ணி குடிக்கணும், வாய் நாற்றம் அடிக்குமா. பல்லோட தான் தண்ணி குடிக்கணும், பல்லோட இல்லாமல் தண்ணி குடிப்பான். ஓகே, அப்புறம் வந்து இன்னொரு ஒரு விஷயம், இன்னொரு விசேஷம். நாளைக்கு வந்து இவனுக்கு கூட தெரியாது, நாளைக்கு என்னுடைய மருமகளுக்கு பர்த்டே.
My God.
God.
9/9/1999 அவங்க பிறந்த டேட்டு எப்படி இருக்கு பாருங்க.
Super God.
அவன் லக்கு நம்பர் 9. 9/9/1999 அவன் லக்கு நம்பர் வந்து 9. என்னுடைய ராசி நம்பரும் 9 தான். என் டேட்டா பர்த்து கூட்டினா 9 வரும். இந்த வீட்டு நம்பர் அது 9 வரும். ஏற்கனவே ஒரு பைக் வச்சுருந்தேன், அது கூட்டினா 9 வரும். பொறுக்குப்பேட்டையில் ரங்கநாதபுரத்தில் ஹவுசிங்கில் ஒரு வீடு இருந்துச்சு, அது 198. அதை கூட்டினாலும் நம்ம 9 வரும். என்னுடைய லக்கு நம்பர் 9. நம்பர் 9 வந்துச்சுன்னா அந்த லக்காக இருக்கும்.
பல்லோசுக்குமா பல்லோசு மூணு மாதி
198. 198.
92.
J block.
கொக்குப்பட்ட அந்த மூணு மாதி
3 மாடி 198 ஜே பிளாக். கல்லோதயம் அம்போதயம் 33 பி பிளாக்.
காலை.
அதெல்லாம் தெரியும் பாருங்க உனக்கு. ஸோ எல்லாருக்கும் நம்பர் ராசி இருக்கு இல்லையா சார்? இந்த ட்ரிக்ஸ் நான் சொல்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூடத்தனமாக இருக்கும், மூட நம்பிக்கைன்னு கூட நீ சொல்லுவாங்க. உங்கள் லக்கு நம்பர் என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சிச்சுன்னா, ஏன்னா லக்கு நம்பர் ஆக்சுவலாக அந்த நம்பர் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப் முடியும்னு சொல்லுவாங்க. என்னோட லக்கு நம்பர் 9. நீங்கள் நம்புறீங்களோ நம்ப மாட்டீங்களோ, காலைல எந்திரிச்ச உடனே நான் என்ன தெரியுமா, நம்பர் 9, நம்பர் 9 எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இமேஜினேஷன். எந்திரிச்சு உட்காந்து சாமி கும்பிட்டுருவேன். கும்பிட்டுட்டு முருகர்லாம் கும்பிட்டுட்டு நம்பர் 9 எப்படி இருக்கும், 9 ஜஸ்ட்டு ஒரு செகண்டு 2 செகண்ட் அதை யோசிப்பேன். ஓ, நம்பர் 9 இமேஜின் பண்ணீங்க. இப்போ நம்ம உங்களுடைய லக்கு நம்பர் 3 எந்த சாமி கும்பிட்டு அப்போ நம்பர் 3 அந்த ஃபிகர் எப்படி இருக்கும் அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நம்பர் 3. நம்பர் 7. இப்போ தோனியோடைய லக்கு நம்பர் வந்து 7, அவருக்கு 7 தான்.
எட்டி அன் இட்டியா.
வணக்கம். தோனியோட நம்பர் வந்து 7. 7ன்றது கேதுடைய நம்பர். ஏற்றங்கள் இறக்கங்கள், ஏற்றங்கள் இறக்கங்கள். கேதுன்றது வந்து பாம்பு, அதாவது ஏறும் இறங்கும் ஏறும். ஏன்னா உட்கார சொல்கிறேன், எந்திரிச்சு ஓட சொல்றியா? 1ன்றது சூரியன், 2ன்றது சந்திரன், 3ன்றது குரு, 4ன்றது ராகு, 5ன்றது புதன், 6ன்றது சுக்கிரன், 7ன்றது கேது, 8ன்றது சனி, 9ன்றது செவ்வாய். எல்லாருக்கும் ஒரு ராசி இருக்கும். அதில் 3, 5, 7, 9 அந்த ராசிக்காரங்க அந்த விதிப்படி அந்த டோட்டல் நம்பர் இருக்கிறவங்க லைஃப்பில் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வருவாங்க, கொஞ்சம் இறங்குவாங்க, முன்னுக்கு வருவாங்க. மற்றபடி 8ஆம் நம்பர்காரங்கெல்லாம் ரொம்ப போராட்டம் பண்ணி தான் லைஃப்பில் ஜெயிக்கணும். ஏமாற்றி வச்சிருக்கான் பாருங்க. என்ன பர்ஸு பர்ஸ் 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 கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வரணும், நிறைய வேலைலாம் இருக்குது.
காய் மண்ண பத்து
சரி வணக்கம் சொல்லு. நான் சொன்னது மேக்ஸிமம் ஓரளவு சரியாக இருக்கும்.
வந்த வணக்கம் வணக்கம்.
ஏன்னா நியூமராலஜி நான் படிச்சிருக்கேன். பேசுங்க, தண்ணி இஷ்டம்.
அப்பப்பா நாளைக்கு நிக்க நிக்க நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டு இட்லி சாப்பாடு அப்பளம் வடை பாயசம் லட்டு முக்கக்காய் கத்திக்காய் மாப்பழம் ஆப்பிள் புயா புயா சேட்டசி பருப்பு சிக்கப்புக்காய் அவக்காய் பீன் கங்குக்காய் கங்குக்காய் முட்டை முட்டை தோசை தக்காளி காய் தக்காளி பூ மீன் மீன் தக்காளி மீன் சிக்கப்புக்காய் கங்குக்காய் முட்டை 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 தோசை முட்டை முட்டை சிக்கப்புக்காய்.
இன்னைக்கு என்ன கிழமை? டேட்னா?
8 9 2024.
ஆ, 10. ஆ.
ஞாயிறு 7 நாள் 7 நாள்.
எஸ்.
7.
எஸ் அப்படின்னா டெய்லி ஒரு அதில் ஃபிகர் போட்டிருக்காங்க.
ஏழு.
என்னென்ன படம் கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ச ச 7 நாள்.
தேவமாதா பிறந்த நாள். ஓ, இன்னைக்கு தேவமாதா பிறந்த நாளா? ஆமாம், இன்னைக்கு தேவமாதா பிறந்த நாள் போட்டிருக்கு. ஸோ எஸ் எப்படி கும்பிடுவாங்க? டிங், டிங், டிங். அல்லா எப்படி கும்பிடுவாங்க? அல்லா அல்லா யா அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை.
அல்லா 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 யா அல்லா அல்லா. மன கை கோட்டை கை கோட்டை அல்லா அல்லா யா அல்லா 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 அல்லா.
கச்சி கைக்குட்டை நீதானே அன்பின் எல்லை அல்லா அல்லா. நம்ம சாமி எப்படி கும்பிடுவாங்க? முருகர், சிவன், பார்வதிலாம் எப்படி கும்பிடுவாங்க?
விநாயகா போச்சு விநாயகா போச்சு அம்பால போச்சு முருகா போச்சு விநாயகா போச்சு அம்பால போச்சு விநாயகா போச்சு முருகா போச்சு.
ம். போதுங்களா? எவ்வளோ விவரமாக இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி போட்டி போட்டு. ம். இப்போ சாமி நேரில் வராங்க.
ம்.
நிஜமான சாமி நேரில் வந்தால் நீ என்ன கேட்ப சாமி கிட்ட? நான் என்ன கேட்பேன் தெரியுமா?
ம்.
சாமி சூரியன் நடக்கணும் சாமின்னு கேட்பேன். நீ என்ன கேட்ப? நீ என்ன கேட்ப? சாமி கிட்ட என்ன கேட்கறது கூட தெரியல பாருங்க. சாமி வராங்க, உனக்கு பணம் வேணுமா நடக்கணுமான்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்?
பணம்.
பணம் தான் உனக்கு நடக்க தேவையில்லையா?
அப்பல
பணம் தான் நடப்பியா?
யாருக்கு என்ன இரு இரு, காதில் என்ன வெள்ள முடியுது.
ஏய்.
இரு, அந்த மாதிரி பிடிக்கிறேன், இரு. சரி.
கை சும்மா.
நான் சும்மா தாங்க இருக்கேன். இரு, அது பிடுங்க முடியுதான்னு பார்க்கறேன். பிடுங்க. சரி சரி சரி, பாய் பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு. இவன் விவரமானவன் தான், நம்மள தான் விவரம் கிடையாது. ஏ பாய் வேணாம், அவனை குத்தாதுடா. இவன் குத்துனாலும் அடித்தாலும் செம்மையாக வலிக்கும். ஆ சரி, ஓகே ஓகே. ம் சரி, புசு புசு, பாய் பாய் சொல்லு.
பாய் பாய்.
அவனுக்கு பேஸ்ட் வச்சுட்டு
இந்த கொல்லி இந்தி இட்டி.
பேஸ்ட் வச்சிருவேன்.
ஏய் ஏய்.
நம்ம தான் பிடிக்காது. சரி சரி சரி, யூரின் பேக்கத்தை அடிக்க பார்க்குறேன் பாரு. பேஸ்ட் வச்சுட்டு போயிடுறேன். நகை பட்டாலே எரியுது. பேஸ்ட் வச்சுட்டேன், வைக்கவா? தண்ணி வச்சுட்டேன். நீ பல் விளக்கிட்டு பாத்ரூம் போனா. ஓகே, பாய் சொல்கிறேன். இங்கே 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 எங்கே வைக்க? இங்கே எங்கே வைக்க? எங்கே வைக்கணும்?
ரெண்டு.
இங்கே வைக்கவா? ஆசையாக வச்சுருங்க. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய்.
Bye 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 bye.